வணக்கம் வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியிலேருந்து நான் வரேன். லேடி வில்லிங்டன் ஸ்கூலில் ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அண்ணனை இன்னைக்கு நேரில் பார்த்து பாராட்டுகள் வாங்கலான்னு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சொல்ல வேறு வார்த்தைகள் இல்லை எனக்கு.
நடிகர் விஜய் எந்த மாதிரி தலைவரா செயல்பட நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவர் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது.
உங்களுக்கு இந்த கல்வி ஊக்கம் செயல்படுறது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கு?
என்னை பார்த்துட்டு இன்னும் நிறையா திருநங்கைகள் முன்னாடி வந்து படிப்பாங்கன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். இன்னும் நிறையா பேர் என்கிட்டயும் வந்து கேட்டிருக்காங்க, எப்படிலாம் நீங்கள் ஸ்கூலில் போய் சேர்ந்தீங்க அப்படின்ட்டு. இந்த வருஷம் நிறையா பேர் தேருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
இல்ல, நிறைய இடத்துல இருந்து உங்களுக்கு வாழ்த்து வந்திருக்கு. இன்னைக்கு விஜய் அவர்களை சந்திக்க போறீங்க.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்து ரொம்ப நாள் கனவு எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து இருக்கிறது தான். எனக்குமே ஃபஸ்ட் டைம் அவரை நேரில் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி.
நீங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்திருக்கீங்களா? அவர்கிட்ட ஏதாவது ரெக்வெஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரி?
உயர்கல்விக்காக தான்.
மாணவர்கள்லாம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்லி கடந்த 28ஆம் தேதி ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
புரியல.
மாணவர்கள்லாம் போதைப் பொருள்லாம் வந்து அடிமையா இருக்கக்கூடாது.
அவேர்னஸ் கொடுத்தாருல, அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாருமே இதுக்கப்புறமாவது அந்த கள்ளக்குறிச்சியில நடந்ததை பார்த்து யாருமே தப்பான இது பண்ணாம இருந்தா ரொம்ப சந்தோஷம்.
மேடம், மேடம் நீங்க சொல்லுங்க.
ஆனால் டைம் ஆயிடுச்சு, டைம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இது மோட்டிவேஷனா இருக்கு?
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். நான் அனுஸ்ரீ, நான் திருநங்கை அனுஸ்ரீ. நான் தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தினுடைய நலவாரிய உறுப்பினராக இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே வந்து ஒரு அடிப்படை தேவை வந்து அங்கீகாரம் தான். எப்போ ஒரு மனித பிறப்புக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்குதோ அப்பதான் அந்த பர்சன் வந்து சக்சஸ்ஃபுல் பர்சனா ஆகுறாங்க சொசைட்டில. அப்படி ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாருன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி கற்பி புரட்சி செய், ஒன்று சேர் புரட்சி செய் சொல்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்ச்சியா நடக்கணும்ன்றது எங்களுடைய ஆசை. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடிய பல மாணவர்களுக்கு கல்வியில இன்னும் நம்மளும் முந்தி நிறைய மார்க் எடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் வரும். கல்வி மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய காதல் அங்கீகரிக்கும்ன்றதை வந்து இந்த இடத்துல நான் தெரிவுபடுத்திக்கிறேன்.
திருநங்கை சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க? முயற்சி செய்தா நம்ம சக்சஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
அதாவது முன்ன இருந்த நாட்களுக்கும் இன்னைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து எங்களுக்கான அரசு, எங்களுடைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய அரசுன்றதால தடைன்றது இன்னைக்கு எதுவுமே கிடையாது. முயற்சி செஞ்சா எதுவா இருந்தாலும் வெற்றி அடையுன்றதுக்கு இதுவே ஒரு சாட்சியா இருக்கும். எல்லாரும் முன்னுக்கு வாங்க, தடைன்னு நினைச்சு எதையும் ஒதுங்கி நிக்காதீங்க. கல்வி மட்டுமே நம்மளால இந்த சமுதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருக்கும்.